கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடம் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ மாசத்து மேலான கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் நாலாம் வசனம், துயரப்படுகிற மனுஷன் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், துயரப்படுகிற மனுஷன் பாக்கியவான்கள், ஆறுதல் அடைவார்கள். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நோக்கி, தேவனை நோக்கி, ராஜாதி ராஜாவை நோக்கி நம்ம பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற துயரங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்ற நம்மளை பாக்கியம். என்னென்ன காரியத்தை குறித்து நம்ம துயரத்தோடு, கண்ணீரோடு, வியாகுலத்தோடு இருக்கிற நம்ம ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்முடைய கண்ணீரை துடைத்து, நம்முடைய துயரங்களை துடைத்து பாக்கியவானாய் நீங்கள் இருக்கிற ஊரில் இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை செய்கிற வேலைகளை, பிசினஸ்கள் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம். துயரப்படுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நன்மை செய்வேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ண கர்த்தரை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீங்கள் வச்சிருக்கிற உடைய பரலோகத்தின் நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அற்புதங்களை, கிருபைகளை, மகிழ்ச்சிகள் அந்த நிமிஷம் இப்பொழுதே நீங்கள் பரத்தில் வந்து காண செய்யுமுடைய, கட்டளோடுமுடைய, வாக்கிய செய்யுமுடைய ஆயுமுடைய கரத்தில் நாங்கள் கெஞ்சி மண்டாடுகிற ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தருடைய நன்மைகள், ஆசீர்வாத, அற்புதங்களை காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.